மிகுந்த எழுச்சியோடு உணர்வு பூர்வமாக பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு நின்று தலைவர் ராகுல் காந்தி எடுத்திருக்கிற முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கிறோம் என்று சொல்வதற்காக தமிழகமெங்கும் இருந்து வந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தொண்டர்கள், தலைவர்கள், பல்வேறு மட்டங்களிலே அதை வழிநடத்துகின்ற நிர்வாகிகள், மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள், அணிகளுடைய தலைவர்கள், அகில இந்திய செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், இறுதியாக நமக்கெல்லாம் மிகப்பெரிய கருத்துரை ஆற்றுவதற்காக வந்து அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அகில இந்திய தலைவர்கள். திருநெல்வேலி மாநிலத்தினுடைய மாவட்டத்தினுடைய வரலாற்றிலே ஒரு சிறப்பான பக்கம் இன்று எழுதப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் காங்கிரஸ் கட்சியினுடைய நீண்ட நெடிய வரலாற்றிலே எப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் சோர்வுற்றிருந்ததோ, எப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் தளர்ந்திருந்ததோ, அப்பொழுதெல்லாம் காங்கிரஸை தூக்கி நிறுத்திய வரலாறு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உண்டு என்கிற அந்த மிகப்பெரிய உண்மையை இன்று மீண்டும் நிர்ணயித்திருக்கிறோம். என் அருமை நண்பர்களே, நீண்ட நேரம் பேசக்கூடிய மேடை அல்ல இந்த மேடை. ஆனால் சிலரை பற்றியும் சில செய்திகளை பற்றியும் மிக சுருக்கமாக சொல்லியாக வேண்டும். சில பேரை பாராட்ட வேண்டும். ஒரு இயக்கம் அதிகாரத்தில் இல்லாமல், ஆட்சியில் இல்லாமல், நிதி வசதி இல்லாமல் மக்கள் சக்தியை மட்டுமே நம்பி பயணிக்கின்ற வேளையிலே அவர்களை ஒருங்கிணைத்து பெரும் மக்கள் சக்தியாக திரட்டுகின்ற பணி என்பது எவ்வளவு மிக சிரமமான பணி என்பதை நான் கடந்த பத்து நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன். தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழகத்தினுடைய வரலாற்றிலே காங்கிரஸ் இயக்கத்தின் வரலாறு எழுதப்படுகின்ற போது மிக முக்கியமான பக்கத்தை எழுதிய பெருமை அவருக்கு உண்டு என்பதை இந்த மாநாடு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்களுடைய அலுவலகம் தொலைபேசியிலே பேசுவதற்காக திருநெல்வேலி மாவட்டத்திலே உள்ள காங்கிரஸ் தொண்டர்களுடைய தொலைபேசி எண்கள் வேண்டும் என்று கேட்டபோது நாம் அமைத்த கிராம காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளுடைய தொலைபேசி எண்கள் பத்தாயிரம் தொலைபேசி எண்களை கொடுத்தோம். பத்தாயிரம் தொலைபேசி எண்களையும் தொடர்பு கொண்டார்.
நம்முடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேரிடம் தொலைபேசியிலே பேசியிருக்கிறார். அத்தனை தொலைபேசி எண்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலே இருக்கின்றன. என் அருமை நண்பர்களே, இங்கே திரளாக திரண்டிருக்கின்ற உங்களுடைய ஒவ்வொரு பெயரும் முகவரியும் உங்கள் பொறுப்பும் உங்களுடைய காங்கிரஸ் இயக்கத்தோடு உங்களுக்கு இருக்கின்ற இணைப்பும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஆவணமாக இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் பத்திரமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. நான் மரியாதைக்குரிய நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரீஷ் ஜோடங்கர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்க ஆசைப்படுகிறேன். இன்று காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே ஏறக்குறைய ரெண்டு லட்சம் காங்கிரஸ் தொண்டர்களை அடையாளம் கண்டு வைத்திருக்கிறது. அவர்கள் பெயர்கள், அவர்கள் முகவரிகள், அவர்கள் தொலைபேசிகள், அவர்களது இரத்த மாதிரி கூட அதை சேகரிக்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் அதை சேர்த்து வைத்திருக்கிறோம். நான் அவர்களிடம் கேட்பதெல்லாம், இன்று இவ்வளவு பெரிய கூட்டம் இங்கே கூடியிருக்கிறது என்று சொன்னால் இது நாளை நடக்கப் போகின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சிக்கான வெள்ளோட்டம். நான் அவரை கேட்பேன், ரெண்டு லட்சம் பேரையும் நாங்கள் தமிழகத்திலே ஒரு இடத்திலே கூட்டுகிறோம். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய முகத்தை இந்த தொண்டர்கள் பார்க்க வேண்டும், அவர்களோடு உரையாட வேண்டும். அதற்கான ஏற்பாட்டை நம்முடைய கிரீஷ் ஜோடங்கர்ஜி அவர்கள் செய்ய வேண்டும். Respected Girish ji, we will gather all the two lakhs people, all the Congress volunteers whom we have been identified. Every nook and corner, every small village, every ward, in every small town, the Congress is being represented by office bearers, a strong committee, and we have got a strong structure. Now these people have to be activated, and for that we request that you should bring Rahul Gandhi to our midst once. என் அருமை நண்பர்களே, வாக்கு திருட்டை பற்றி பேசுவதற்கு நம்முடைய அருமைக்குரிய தலைவர்கள் இருக்கிறார்கள். நாடறிந்த நாவலர், உலகம் முழுவதும் அறிந்த பொருளாதார மேதை, ஆசியா கண்டத்தினுடைய தன்னிகரில்லாத நிதியமைச்சர் என்று பெயர் வாங்கிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பவன் கேரா யார் என்று உங்களுக்கு எல்லாம் சற்று அறிமுகம் தேவை. பவன் கேரா என்று யார் என்று கேட்டால், ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் ஒரு சவால் விட்டார். என்ன சவால் என்று சொன்னால், யாருக்கு சவால் என்று சொன்னால், இந்த தேசத்தினுடைய பிரதமருக்கு சொன்னார். அவர் கேட்டார், வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள வாக்காளர் பட்டியலை, மிஷின் ரீடபிள் ஓட்டர் லிஸ்ட், C C T V footage, இது இரண்டையும் என்னிடம் கொடுத்தால் மோடி அவர்களே, நீ பெற்ற தோல்வி, நீ பெற்ற வெற்றி என்பது திருட்டு என்பதை நான் நிரூபிக்கிறேன் என்று சொன்ன அவர்தான் இந்த பவன் கேரா. He gave a open challenge to the Prime Minister. You give me the machine readable voter list. You give me the C C T V footage and I will prove that you have won by fraudulent means. இந்த அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அவருடைய மனைவிக்கு இரண்டு அட்டை இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் அப்படி வழக்கு தொடுவதற்கான முகாந்திரமே இல்லை என்று எதிராக இன்று வழக்கு தொடுப்பேன் என்று அவருக்கு சவால் விடக்கூடிய அளவிற்கு ஆண்மையுள்ள தலைவர்கள் தான் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய கிரீஷ் சோடங்கர்ஜி கோவா மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார். நம்முடைய சூரஜ் கர்நாடகத்திலிருந்து வந்திருக்கிறார். பிரவீன் சக்கரவர்த்தி நம்முடைய மாவட்டத்தை சார்ந்தவர், நம்முடைய மாநிலத்தை சார்ந்தவர். என் அருமை நண்பர்களே, இந்த மேடை என்பது ஒரு மினி இந்தியாவே இங்கே உட்கார்ந்திருக்கிறது. இந்தியாவினுடைய சரித்திரத்தை எழுதக்கூடிய மிகப்பெரிய பணியிலே இவர்கள் எல்லோரும் இணைந்தவர்கள். இந்த வாக்கு திருட்டு என்கிற அந்த மிகப்பெரிய நிகழ்ச்சியிலே கதாநாயகனாக நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார் என்று சொன்னால், அந்த கதாநாயகனுக்கு பின்னாலே நின்றவர்கள் தான் பவான் கேரா, பிரவீன் சக்கரவர்த்தி, இங்கே இருக்கின்ற நம்முடைய அன்பு தம்பி அன்பு தம்பி சசிகாந்த் செந்தில் போன்றவர்கள். இவர்கள் எல்லோரும் இன்று இருந்து ஒரு மிகப்பெரிய வாக்கு திருட்டை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மிகப்பெரிய பொது கூட்டத்தின் மூலமாக தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய செய்தியை நம்முடைய தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். அறுபது ஆண்டுகள் அறுபத்தைந்து ஆண்டுகள் ஆட்சியில் இல்லை என்பதால் அல்ல, எங்களிடம் அதிகாரம் இல்லை என்பதால் அல்ல, ஆனால் நாங்கள் நினைத்தால் லட்சக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்களை எந்த விதமான செலவும் இல்லாமல் கூட்ட முடியும். இது கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, தானாக வந்த கூட்டம். சாதியை சொல்லி வந்த கூட்டம் அல்ல, மதத்தை சொல்லி வந்த கூட்டம் அல்ல, மொழியை சொல்லி கூட்டம் அல்ல, திரைப்பட கதாநாயக கவர்ச்சியால் வந்த கூட்டம் அல்ல. இந்த கூட்டம் கொள்கையாலும் லட்சியத்தாலும் இந்திய திருநாட்டை வழிநடத்த வந்திருக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவன், இந்த தேசம் என்றும் என்றும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மாபெரும் தலைவன், தன் உயிருக்கு தன்னுடைய உடலுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்று சொன்னாலும் கூட தன்னுடைய தந்தையினுடைய வழியிலே, தன்னுடைய பாட்டியினுடைய வழியிலே, இந்த உடலின் இறுதி சொட்டு இருக்கின்ற வரை இந்த தேசத்தினுடைய மண் என் ரத்தத்தை நனைக்கும் என்று அன்னை இந்திரா காந்தி சொன்னார்கள் அல்லவா, அவர்களுடைய பாட்டன் அந்த அவருடைய பேரன்.
அந்த ஒரு தலைவனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு அவன் பின்னால் அணிவகுப்பதற்கு இந்த திருநெல்வேலி மாவட்டம் மீண்டும் சரித்திரம் படைப்பதற்கு அருமையான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த என் அருமைக்குரிய ராபர்ட் புரூஸ், என் அருமைக்குரிய ரூபி மனோகரன், நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன், இவர்களுக்கு தமிழகமெங்கும் துணை நின்ற மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், அவர்களை ஆதரித்த சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு எழுச்சி சரித்திரத்தை மிக வேகமாக எழுதி கொண்டிருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், நாளைய தமிழகம் காங்கிரஸ் இல்லாமல் நடக்காது என்கிற செய்திதான் நாம் சொல்லுகிற செய்தி. There will not be politics without Congress in Tamil Nadu. The Congress will decide. Unless and until Congress is a part of it, we will have the tomorrow for us. நாளை நமதே லட்சியமாக திரள்வோம், அமைப்புகளை முறைப்படுத்துவோம். இன்னும் அமைக்கப்படாத அந்த கிராம கமிட்டிகளை அமைக்க வேண்டும். எண்பது விழுக்காடு அமைத்திருக்கிறோம். இன்னும் இருபது விழுக்காடு அமைப்புகள் அமைக்கப்பட வேண்டும். இந்த இருபது விழுக்காடு அமைப்புகள் அமைக்கப்படுகின்ற போது நம்மிடம் என் அருமை நண்பர்களே, மூன்று லட்சம் காங்கிரஸ் தொண்டர்கள் சேர்வார்கள். இந்த மூன்று லட்சம் காங்கிரஸ் தொண்டர்கள் இல்லாமல் எந்த கொம்பனாலும் தமிழகத்திலே அரசியல் நடத்த முடியாது. அத்தகைய சரித்திரத்தை படைப்பதற்கான கால்கோள் விழாவாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலே சரித்திரம் திரும்புகிறது. புதிய சரித்திரத்தை எழுத துவங்கி இருக்கிறோம். வரக்கூடிய நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். மதச்சார்பற்ற கூட்டணியினுடைய தலைமையிலே நம்முடைய இந்தியா கூட்டணி தமிழகத்திலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நாம் எழுத வேண்டிய சரித்திரம். அதற்கு காங்கிரஸ் கட்சி எல்லா தியாகங்களையும் செய்யும். அந்த வகையிலும் இந்திய நாட்டினுடைய மதச்சார்பற்ற அரசியலை அமைப்பதற்கும், பாசிச அரசியலை வெட்டி வீழ்த்துவதற்கும், மதவெறி அரசியலை மாய்ப்பதற்கும் காங்கிரஸ் பெரியக்கத்தினுடைய தொண்டர்கள் தமிழகத்தில் தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற செய்தியை உரக்கச் சொல்வதற்காக ஏற்பாடு செய்த இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக, என் கண் போகிற திசை வரை மனித தலைகளாக சாலைகளிலும் முன்னும் பின்னும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு இவ்வளவு பெரிய எழுச்சியை தந்திருக்கின்ற இந்த அற்புதமான வேளையிலே அதற்கு பின்னால் நின்ற ஒவ்வொருவரையும் மனமாற பாராட்டி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.